ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை பழைய குத்துபா பள்ளிவாசலில் புகாரி ஷெரீப் பத்தாம் ஆண்டு நிறைவு விழா பழைய குத்துபா பள்ளி ஜமாத் தலைவர் ஹாஜா ஜலாலுதீன், செயலாளர் சஃப்ராஸ் நவாஸ், பொருளாளர் சுல்தான் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கீழக்கரை அனைத்து ஜமாத்தார்கள், நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். முகமது சதகுத்துல்லா ஆலிம் கிராத் ஓதி துவங்கி வைத்தார். கீழக்கரை புகாரி ஷெரீப் ட்ரஸ்ட் அல்ஹாஜ் பி எஸ் அபிபுல்லா வரவேற்புரை வழங்கினார். புகாரி ஷெரீப் ட்ரஸ்ட் ஒருங்கிணைப்பாளர் ஃபசலுல் அமீன் அறிமுக உரை வழங்கினார். காயல்பட்டணம் அல் மஸ்ரத்துல் ஹமீதியா பேராசிரியர் எம் ஏ ஹபீப் ரஹ்மான் ஆலிம் சிறப்பு துவா எனும் இறை வசனம் ஓதினர். தொடர்ந்து உலக மக்கள் அமைதிக்காகவும் நன்மைக்காகவும் இந்திய நாட்டு மக்களின் ஒற்றுமையோடு சகோதரத்தோடு இணைந்து வாழ்வதற்கும் அனைத்து இஸ்லாமிய சமூக மக்கள் இஸ்லாம் கூறும் போதனைகளை கூறி பேணி நடப்பதற்கும் இந்திய மக்கள் அனைவரும் நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றும் இறைவனிடம் கண்ணீர் மல்க கையேந்தி கூட்டு பிரார்த்தனை செய்தனர். புகாரி ஷரீப் ட்ரஸ்ட் ஒருங்கிணைப்பாளர் அகமது பிலால் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஜமாத்தார்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் மற்றும் பெண்கள் திரளாக கலந்து கொண்டு கண்ணீர் மல்க இறைவனிடம் துவா கேட்டார்கள்.
எங்களுடைய தாய் நாடாகிய இந்தியாவிலும் எல்லா மதத்தினர்களும் ஒற்றுமையாகவும் ஐக்கியமாகவும் மத நல்லிணக்கத்துடன் வாழ்வதற்கு நீயே கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இருதயங்களில் ஈமான் என்னும் ஜோதியை நீ பரிபூரணமாக ஜொலிக்க செய்வாயாக.